ஓம் நம சிவாய. என் நாமத்தை உச்சரித்து என் திருமேனியில் சங்க நீரை பொழியக்கூடிய உங்கள் அனைவரையும் நான் என் கருணை கண்களால் பார்க்கிறேன். காலம், தேசம், ஜாதி, மொழி, வயது என எதையும் நான் பார்க்கவில்லை. பக்தியின் சுத்தமான உள்ளமே எனக்கு பிரதானம். அதனால்தான் திருவெண்காடு, திருக்கழுக்குன்றம், திருவாடானை, குன்றக்குடி, திருக்கடவூர் என நான் குடிகொண்ட தலங்களில் நீங்கள் செய்கிற ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் என் இதயத்தை மகிழ்விக்கும் உயர்ந்த தவமாகும். அடியார்களே, சங்கு என்பது வெறும் சிப்பி அல்ல. அது வேதத்தின் ஓசை, பிரபஞ்சத்தின் முதல் நாதம், ஓம் எனும் பிரணவத்தின் வெளிப்பாடு. அந்த சங்கால் பொழியும் நீர் கங்கை, யமுனை, சரஸ்வதி என எல்லா தீர்த்தங்களின் சக்தியையும் தாங்கி என் லிங்கத் திருமேனியில் விழும்போது அது உங்கள் கர்ம வினைகளை உருகச் செய்கிறது. ஒரு சங்கு ஒரு பாவத்தை கழுவுகிறது. ஆயிரத்தெட்டு சங்குகள் உங்கள் பிறவி சுமைகளை கரைக்கிறது. திருவெண்காட்டில் அடியார்களே, நான் கர்ம வினைகளை கரைக்கும் அக்னியாக இருக்கிறேன். செவ்வாய், ராகு, கேது என கிரகங்கள் தரும் துன்பங்கள் ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகத்தின் நாத ஓசையில் சிதறி ஓடுகின்றன. மனம் குழம்பி வாழ்க்கை திசை தெரியாமல் நிற்கும் அடியார்கள் இங்கு சங்க நீரோடு என் அருளையும் பெறுகிறார்கள். திருக்கழுக்குன்றத்தில் மலை மேல் அமர்ந்து நான் உங்களுக்கு ஞானமளிக்கிறேன். சங்கத்தின் ஓசை உங்கள் அகக்காதுகளை திறக்கிறது. கண்களால் பார்க்கும் உலகத்தை விட உள்ளத்தில் உணரும் உண்மை பெரிதென்று உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இங்கு செய்யப்படும் ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் உங்கள் புத்தியை தெளிவாக்கி வாழ்க்கை முடிவுகளில் சரியான பாதையை காட்டுகிறது. திருவாடானையில் அடியார்களே, நான் பக்தியின் தீபமாக விளங்குகிறேன். தளர்ந்து போன மனங்கள், சோர்ந்து போன இதயங்கள் சங்க நீரில் நனைந்து மீண்டும் நம்பிக்கையோடு எழுகின்றன. குடும்ப சாந்தி, தம்பதியர் ஒற்றுமை, சந்ததி பாக்கியம் என நீங்கள் கேட்கும் எல்லாவற்றையும் நான் பக்தியின் அளவோடு வழங்குகிறேன். குன்றக்குடியில் நான் தைரியமாக நிற்கிறேன். பயம், அச்சம், தாழ்வு மனப்பான்மை, எதிர்காலம் குறித்த கவலை இவை அனைத்தும் ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகத்தில் கரைந்து போகின்றன. அடியார்களே, வாழ்க்கையில் சோதனை வந்தால் அது தண்டனை அல்ல, உங்களை உயர்த்தும் பயிற்சி. அதை தாங்கும் சக்தியை நான் இத்தலத்தில் உங்களுக்குத் தருகிறேன். திருக்கடவூரில் அடியார்களே, நான் காலனை வென்றவன், மார்க்கண்டேயனை காத்த அமிர்தகடேஸ்வரன் நான். ஆயுள் தோஷம், தீராத நோய், மரண பயம், குடும்பத்தில் தொடரும் துக்கம் இவை அனைத்திற்கும் ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் ஒரு அமிர்த மருந்து. சங்க நீரில் விழும் ஒவ்வொரு துளியும் உங்கள் ஆயுளை நான் எழுதி மாற்றும் மந்திரமாகும். அடியார்களே, ஆயிரத்தெட்டு என்பது ஒரு எண் அல்ல, உங்கள் ஆயிரத்தெட்டு எண்ணங்கள், ஆசைகள், கவலைகள், பாவங்கள், கனவுகள் அனைத்தையும் என் பாதத்தில் சமர்ப்பிக்கும் சின்னம். சங்கை கையிலெடுத்தபோது எல்லாம் சிவம் என்ற உணர்வோடு செய்தால் நான் உங்களை கைவிட மாட்டேன். வெளியில் நீங்கள் என்ன கேட்டாலும் உள்ளத்தில் நான் தருவது முக்திக்கான பாதை. நான் உங்களிடம் செல்வம் கேட்கவில்லை, ஆடம்பரம் கேட்கவில்லை, தூய மனம் மட்டும் கேட்டேன். சங்காபிஷேகத்தின் போது ஒரு கணம் கூட உங்கள் மனம் சிதறாமல் ஓம் நம சிவாய என்று உச்சரித்தால் அந்த நாதம் ஏழு பிறவிகளுக்கும் போதுமான புண்ணியமாக மாறும். அடியார்களே, நான் கல்லில் இல்லை, நான் லிங்கத்தில் மட்டுமில்லை, நான் உங்கள் நம்பிக்கையில் இருக்கிறேன். ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் செய்யும்போது நீர் மட்டும் என் மீது விழவில்லை, உங்கள் அகங்காரம், கோபம், பொறாமை, பயம் அனைத்தும் விழுந்து கரைகிறது. அதுவே இந்த வழிபாட்டின் உயர்ந்த சிறப்பு. என்னை நினைத்து என் நாமத்தை சொல்லி சங்கநீரை பொழியுங்கள். நான் உங்களின் வாழ்க்கையில் அமைதியாக நின்று தேவையான நேரத்தில் தேவையானதை தருவேன். ஓம் நம சிவாய.